உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஆனி மாத ராசி பலன்கள். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆனி மாதத்தில் நடக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கிரனும் மிதுன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்திலே சஞ்சாரம் செய்கிறார்கள். சூரியனும் சுக்கிரனும் எப்பவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு மோட்ச ராசி வீடு, அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்திலே சூரியன் சுக்கிரன் அமைகிறார்கள். திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதோடு மட்டுமல்ல, அந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள், அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு, சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு. குறிப்பாக அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆனி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது. எப்பொழுதும் போல காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே குரு பகவான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது. மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன், நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆனி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை, இந்த ஆனி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும். ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும். எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னாக்கா உடன் பிறந்தவர்கள், கூட பிறந்தவங்க, அந்த மாதிரியான ஃபேமிலி சப்ஜெக்டில். அதே போல் நிலம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, ப்ரமோட்டராக இருப்பாங்க, லேண்ட் ப்ரமோட்டராக இருப்பாங்க. அதே போல் பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அதே போல் கனிம வளங்கள் சார்ந்த குவாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, மண், மினரல்ஸு, ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட், லாரிகள், இரும்பு இல்லையா சனி, அதான் லாரி டிரான்ஸ்போர்ட்டு, அந்த மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள், அந்த மாதிரி இயந்திரங்கள், தொழிற்சாலைகள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள். அதே போல் போலீஸ், காவல்துறை அதிகாரிகள், சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் காவல்துறை அதிகாரிகள். செவ்வாய் வந்து போலீஸுங்க, சனி வந்து உத்தியோக அதிபதிங்க. அப்போது காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் அதே போல் அரசியல் நண்பர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அதே போல் சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள், அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள். அப்போது அதே போல் டாக்டர்ஸ், சனி செவ்வாய் யாராச்சும் அதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள். இப்போ நம்ம நிறைய சொல்லலாம், அந்த பயோசிஸ்டம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க. லேபுக்கு தேவையான அந்த டியூப் ரத்தம்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அது ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய, அதெல்லாம் க்யூப்ஸ் அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க. லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு, அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க. இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆனி மாதத்தில் நிறைந்திருக்கிறது. அப்போது சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆனி மாதம் உங்கள் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்க போகுது? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவாக இருக்குது, எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் வாருங்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் விருச்சக ராசிக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட் செய்யக்கூடிய மாதமாக, ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 7 நிமிஷம் ஜென்ரல் கண்டென்ட்டு பார்த்தோம். இப்போ அடுத்தது விருச்சக ராசிக்கான ஸ்பெசிஃபிக் கண்டென்ட்டு நம்ம பார்க்க போகிறோம், ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதியாக, தொழில் ஸ்தான அதிபதியாக வரக்கூடிய சூரியனும், 7, 12 கூடிய சுக்கிரனும், 2 அசுபர்களும் 8இல் மறைந்திருக்கிறார்கள். அந்த 8இல் மறைந்த இரு அசுபர்களும் சனி பகவானோடு தொடர்பை, திரிகோண தொடர்பை ஏற்படுத்துகிறார்கள். அப்போ விருச்சக ராசி நேயர்களே, ஒரு சில விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது. தொடர்ந்து பிரச்சனைகளையே ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்க, ஒரே பிரச்சனையாக இருக்குது சார். அது வேலை செய்கிற இடமா இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம். விருச்சக ராசிக்கெலாம் நிறைய ஃபேமிலி ட்ரபிள்ஸ் இருக்குது. மனைவியோட, கணவனோட போராட்டமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் பிள்ளைகள்லாம் சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது, பிள்ளைகள் ரொம்ப அடமண்டாக இருக்கிறது, பிள்ளைகளால் வரக்கூடிய அவமானங்களாக இருக்கலாம். அப்போ அந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு ஸோ இந்த மாதிரி ஃபேமிலி ட்ரபிள்ஸோ இல்லை இந்த ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளமோ இருந்துக்கிட்டே வருது. அதே போல் சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சின்ன சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு சின்ன கடை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு சிறு வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு சின்ன ஹோட்டலாக வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம், ஒரு டீ ஷாப்பாக இருக்கலாம், ஹார்ட்வேர்ஸ் கடையாக இருக்கலாம், ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம். அதுபோல் சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மளிகை கடையெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ப்ரொவிஷன் ஸ்டோரு, சூப்பர் மார்க்கெட்டு, இன்னும் சொல்லப்போனால் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் கல்வி நிறுவனங்கள், டியூஷன் சென்டர்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், விருச்சக ராசி நேயர்களே, இந்த மாதம் விருச்சக ராசிக்கு ஒரு நல்ல மாதமாக அமைகிறது, நன்மை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. குறிப்பாக விருச்சக ராசிக்கு என்ன ப்ராப்ளம், எங்கேயாவது பணம் காசை கொடுத்துட்டு ஏமாந்துன்னு உட்காந்துருப்பாங்க. நான் இவ்வளோ பைசா கொடுத்துட்டேன் சாமி, எனக்கு வர வேண்டியது இருக்குது, ஆனால் இன்னும் எனக்கு வரல, ஏமாத்துறாங்க, என்ன கொடுக்காம ஏமாத்துறாங்க சாமி, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய ட்ரபுள்ஸாக இருக்கும், கம்ப்ளைண்ட்ஸாக இருக்கும். அப்போது விருச்சக ராசினியர்களே, பணங்காசு எங்கேயாவது கொடுத்துட்டு ஏமாந்துருக்கிறீங்களா? கவலை வேண்டாம், வராத பணங்காசுகள் வந்து சேரும், பணங்காசுகள் வந்து சேரும், நன்மை நடக்கும். அதெல்லாம் வாங்குறதுக்கான வழிமுறைகள் உண்டு. எவ்வளோ பெரிய இடத்துல நீங்கள் கொடுத்துருந்தாலும் ஏமாற்றப்பட்டிருப்பீர்களே, ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி நேயர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல் இடத்த ஏதாவது ஏமாந்துடுறது, இடம் வாங்கி ஏமாறுறது, அட்வான்ஸ் கொடுத்து ஏமாறுறது, இல்லை டாக்குமெண்ட்டில் ஏமாறுறது, பட்டா பேர் மாற்றிடுறாங்க, ஆக்கிரமிப்புகள். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசினியர்களே, அதெல்லாம் இந்த மாதம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் விருச்சக ராசிக்கு மெயின் ட்ரபுள் என்ன? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். நிறைய அந்த செக்கு மோசடிகள் இருக்கலாம், வச்சு பிளாக்மெயில் பண்ணலாம், இல்லை கடன் கொடுத்தவன் வேணும்னே ஒரு பழி வாங்குவதற்காக ஒரு வம்பு வழக்கு உங்கள் மேலே போடலாம், இல்லை உங்களை நேமை ஸ்பாயில் பண்ணிடணும்னு பயமுறுத்தலாம். நீங்களும் அந்த பேர் புகழுக்கு அச்சப்பட்டு கொஞ்சம் பயந்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பயங்கள் இருக்குமே ஆனால் அந்த பயங்கள் எல்லாம் விலகும். அப்போ அந்த மாதிரியான பயங்கள் இருக்குமே ஆனால் உக்ர தெய்வங்கள் வழிபாடு, ஒரு வன தேவதைகள் வழிபாடு, ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் உக்ரமான தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, அல்லது சுதர்சன சக்கரராஜ வழிபாடு, அதே போல் சக்கரத்தாழ்வார் வழிபாடு, வாராகி அம்பாள் வழிபாடு, காளி போன்ற உக்ரதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. சரி, உத்தியோகம் எப்படி சாமி இருக்கும்? ஜாப் ரிலேட்டடாக எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா? அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனக்கு ஜாப் வேலை போய் 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, நான் ட்ரை பண்ணுறேன், கிடைக்கல. வேலை கிடைக்கலையா? நிச்சயமாக தினந்தோறும் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு ஒரு ரூபாய் கற்பூரம் ஏற்றிட்டு வாங்க, அல்லது ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க. காலையில் 6 மணிக்கு அதை சூரியன் உதயமாவதற்கு சற்று முன்பாக அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்கள். தொடர்ந்து 48 நாள் ஏற்றுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கலன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்போது விருச்சக ராசி இந்த மாதிரி சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் வேலை கிடைக்கும், வேலை சிறப்பானதாக இருக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குது, உயர் அதிகாரிகள் உங்களை மதிக்காமல் இருக்காங்க, உயர் அதிகாரிகள் உங்களை வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம், அதெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை சாமி, என் பாஸ் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, என்னுடைய மேனேஜர் எனக்கு சரியாக சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவையெல்லாமும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் நம்ம பரிகாரத்தை சரி பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், உத்தியோகங்கள் கிடைக்கும், மெயினாக வருமானம் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அதே போலத்தான் திருமண உறவுகள், மெயினாக குடும்ப பெண்கள், அந்த குடும்ப பெண்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கணவன் சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கலாம், இல்லை மனைவி கேட்காம இருக்கலாம், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய வேறுபாடுகளை, கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அது உறவு முறைகள் பிரிஞ்சு இருக்கலாம், அல்லது டிவோர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கலாம். இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மறைமுகமான பிரச்சனையாக இருக்கலாம், வசியமாக இருக்கலாம், மாந்திரிக தோஷமாக இருக்கலாம், சொத்து தகராறுகள், இடப்பிரச்சனைகள், அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாவற்றுமே பரிகாரங்கள் மூலமாக தீர்வுகள் காணுவது சிறப்பாக இருக்கும் விருச்சக ராசி நேயர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். 35 வயசு 38 வயசு ஆகுது சாமி, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நிச்சயமாக கவலைப்படாதீங்க விருச்சக ராசி நேயர்களே, திருமண யோகங்கள் கைகூடும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.